புனிதர் அன்னை தெரசா வாழ்விலிருந்து சில துளிகள். அன்னை தெரசா எனும் பெயரை அன்னை எனும் சொல் இல்லாமல் யாரும் சொல்வதில்லை. அந்த அளவுக்கு நம் மனதில் வாழும் அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம். அவரது வாழ்விலிருந்து சில துளிகள். இளமை பருவம். தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான அல்பேனியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தார். இவரது இயற்பெயர் ஆக்னஸ் கோன்சா பொஜனாக்கா. தந்தை நிக்கல் நிக்கோலா, தாய் பொயாயாஜியோ திரானி பெர்னாயின். மூன்றாவது மகளாக பிறந்தவரின் சகோதரி பெயர் அகா, சகோதரர் பெயர் லாகஸ். தெரசாவின் எட்டு வயதில் தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்தார். இதன் பிறகு இவரது தாயால் நற்குணங்கள் கூறி வளர்க்கப்பட்டார். குறிப்பாக ஐந்து வயதிலேயே பள்ளி பாடங்களை எப்போது கேட்டாலும் தடையின்றி சொல்லும் அளவிற்கு படிப்பில் திறமையானவராக இருந்தார். தவிர தன் நகைச்சுவை உணர்வால் சிறு வயதிலேயே எல்லோருடைய கவனத்தையும் எளிதில் வசீகரிக்கும் திறனும் பெற்றிருந்தார். தனது இளமை பருவத்தில் கிறிஸ்தவ மறை பணியாளர்களாலும் அவர்களது சேவைகளாலும் பெரிதும் ஈர்க்கப்பட்டு தனது பன்னிரண்டு வயதில் சமூக சேவையில் ஈடுபட ஆரம்பித்தார். அதன்படி ஏழை எளியவர்களுக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு, பள்ளி மாணவர்களுக்கு உதவி செய்து வந்ததோடு தேவாலயங்களை பெருக்கி சுத்தம் செய்தல், மருத்துவமனைகளுக்கு சென்று நோயாளிகளுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறுதல், மருந்து வைத்து விடுதல் ஆகிய பணிகளை செய்ததும் அனைவரிடமும் இனிமையான வார்த்தைகளையே பேசுவார். இந்திய வருகையும் தெரசா பெயர் மாற்றமும். சிறு வயதில் தன்னால் இயன்ற சேவைகளை செய்து வந்த தெரசா தனது பதினெட்டு வயதில் தான் முழு நேர சேவையில் ஈடுபட நினைத்தார். அதன்படி தாய், சகோதரி மற்றும் இராணுவத்தில் பணியாற்றி வந்த அண்ணனிடமும் சம்மதம் பெற்றார். வீட்டிலிருந்து விடுபட்டு Sodality of Children of Mary என்ற அமைப்பை சேர்ந்த லொரேட்டோ சகோதரிகளின் சபையில் மறைப்பணியாளராக தன்னை இணைத்துக் கொண்டார். ஒருமுறை இந்தியாவின் மேற்கு வங்கம் பயணம் முடித்து திரும்பிய அச்சகோதரிகளின் வாயிலாக இந்தியாவில் இருக்கும் ஏழ்மை நிலையினரை பற்றி தெரிந்து கொண்டார். பின்னர் மக்களுக்கு உதவிகளை செய்வதற்காக துறவரம் செல்ல முடிவெடுத்தார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி ரத்ஃபான்ஹாம் எனப்படும் அயர்லாந்தின் சிஸ்டர்ஸ் ஆஃப் லொரேட்டோ என்ற கன்னியாஸ்திரிகள் இல்லத்தில் சேர்ந்தார். ஆங்கிலம் கற்றுக்கொண்டார். அப்போதுதான் ஒரே தேவை சேவை. அதுவும் குழந்தைகள், பெரியவர்கள், ஏழைகள், நோயாளிகள் என பாராபட்சமின்றி எல்லோருக்கும் உதவிகளை செய்ய வேண்டும் என நினைத்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் உள்ள கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்தார். சட்ட விதிகளின்படி புதிதாக வந்து அங்கு சேருபவர் பெயரை மாற்றம் செய்து கொள்ள வேண்டும்.
பிரான்ஸ் நாட்டின் சகோதரி தெரசா மார்டின் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் சேவையாற்றவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள நினைத்தார். ஆனால் அதற்கு அவரது உடல்நிலை இடம் தராததால் காசநோயால் தனது இருபத்தி நான்கு வயதில் மரணித்தார். அவரது நினைவாக தனது பெயரை தெரசா என மாற்றிக்கொண்டார். சேவையில் ஈடுபாடு. கொல்கத்தாவில் தங்கியிருந்த தெரசா அங்கு வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்த ஏழை மக்கள், தொழிலாளர்களின் நிலை, வேலையில்லா திண்டாட்டம், பசியுடன் திரிந்த குழந்தைகள், சுகாதாரமற்ற குடியிருப்புகள், வியாதியுடன் கூடிய மக்களைக் கண்டு வருத்தம் கொண்டார். அச்சூழலில் டார்ஜிலிங்கில் உள்ள லொரேட்டா இல்ல பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு நியமிக்கப்பட்டார். குழந்தைகளிடம் அன்பு காட்டி பாடம் கற்பித்தார். சில காலங்களிலேயே இந்தியா தான் இனி என் தாய்நாடு என முடிவெடுத்தார். இந்தி மொழியும் கற்றுக்கொண்டார். மீண்டும் கொல்கத்தாவிற்கே பணிமாறுதல் செய்யப்பட்டார். அங்கு கல்வியுடன் சமூக சேவையும் செய்ய வேண்டியதாயிற்று. அப்படி குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்பதை தவிர குழந்தைகளை குளிப்பாட்டி சாப்பாடும் ஊட்டினார். ஏழை மக்களையும் தேடிச் சென்று சேவைகள் செய்தார். ஆசிரியையாக இருந்த தெரசா பின்னாளில் பள்ளி முதல்வரானார். பதினேழு ஆண்டுகள் கல்வி பணியில் இருந்து ஏராளமான நல்ல அனுபவங்களை கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இரண்டாம் உலகப் போரும் விடுதலை போராட்டங்களும் உச்சத்தில் இருந்தது. மக்கள் பஞ்சத்தில் தவிப்பதைக் கண்டு அவர்களுக்கு அதிக நேரம் உதவி செய்ய நினைத்தார் தெரசா. ஆனால் லெரோட்டாவின் விதிமுறைகள் அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தால் கல்வி பணியில் இருந்து விலக முடிவெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி தன் விலகல் கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் அன்று முதல் முழு நேரமாக தன் சேவை பணியை தொடங்கினார். அன்றைய தினத்தில் ஐந்து ரூபாய் பணம், மூன்று நீல நிற சேலைகள் தான் அவரது சொத்தாக இருந்தது. குடிசையில் வசித்த மக்களை சந்தித்து ஆறுதலாக பேசினார். தன்னால் இயன்ற உதவிகளை செய்வதாக உறுதி கூறினார். பாட்னாவில் உள்ள செயின்ட் ஃபேமிலி மருத்துவமனைக்கு சென்று தன் செவிலியர் பணியை மேம்படுத்திக் கொள்ள போதிய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார். பலவிதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க மருத்துவ பயிற்சிகளை கற்றுக்கொண்டார். அப்போது மருத்துவத்துறைக்கு தேவையான உற்சாகம், ஆர்வம், பொறுப்பு ஆகிய மூன்று நற்குணங்களையும் தெளிவுற கற்றுக்கொண்டார். தெரசாவுடன் லொரேட்டாவின் முன்னாள் மாணவியர்கள் பத்து பேர் கொண்ட முதல் கட்ட சேவைக்குழு உருவாகி மக்களுக்காக பணி செய்ய தொடங்கியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கொல்கத்தாவில் உள்ள மோத்திஜில் என்ற பிரபலமான குடிசை பகுதிக்கு சென்றனர். அங்கிருந்த மக்களின் முக்கிய தேவை பள்ளிக்கூடம் என்பதை தெரிந்து கொண்டார். சில காலங்களிலேயே ஐந்து மாணவர்களுடன் பள்ளியை தொடங்கினார். மாணவர்களின் எண்ணிக்கையும் சீக்கிரமே அதிகரித்தது. சில காலங்களிலேயே நோயுற்று மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் உயிரிழந்த பெண்மணியைக் கண்டு மனம் உருகினார். உடனே சிறிய அளவிலான மருத்துவமனை ஒன்றை ஆரம்பித்து ஏழைகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்தார். தொடர்ந்து பல மருத்துவமனைகளுக்கு சென்று உபரி மருத்துவ பொருட்களை தாருங்கள், பல ஏழைகளின் உயிரை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பல தரப்பிலும் இருந்து உதவிகளும் கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறர் அன்பின் பணியாளர் என்ற சபையை துவங்கி பசியால் வாடும், வீடின்றி தவிக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை செய்தார். இருந்தும் ஆதரவற்றும் அடைக்கலம் இன்றியும் கஷ்டப்படும் மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் கருணை இல்லம் ஒன்றை உருவாக்க ஆசைப்பட்டார். அரசின் உதவியுடன் காளிகட் என்ற இடத்தில் நிர்மல் ஹிருதாய் என்ற முதியோர் கருணை இல்லத்தை ஆரம்பித்தார். பின்னாளில் அது காலிகட் இல்லமானது. அதே ஆண்டு மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸ் என்ற சேவை அறக்கட்டளையை தொடங்கி நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றில் சிசுபவன் என்ற இல்லத்தை தொடங்கி ஊனமுற்ற, மனவளர்ச்சி குன்றிய, ஆதரவற்ற, குப்பையில் வீசப்பட்ட குழந்தைகளுக்கு அடைக்கலம் கொடுக்க தொடங்கினார். தொழு நோயாளிகளுக்கு நடமாடும் மருத்துவமனையை தொடங்கி அதே ஆண்டு காந்தி பிரேம்நிவாஸ் பெயரில் நிரந்தர தொழுநோய் மருத்துவமனையை தொடங்கினார். பல நகரங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து தொழுநோய், காசநோய், எஸ்ஐவி பாதித்தவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் அவர்களை மற்றவர்கள் புறக்கணிக்க கூடாது என்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்தினார். சிறை கைதிகளுக்கும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கும் போதிய உதவிகளுடன் ஆலோசனை மையங்கள் மூலமாக உதவிகள் செய்தும் வந்தார். உடலில் பல காயங்களுடன் இருக்கும் நோயாளிகளுக்கு தானே கைப்பட மருந்து வைத்து விடுவதும், உறவினர்களே பார்த்து கொள்ளாத நிலையில் சீழ்வடிந்த நிலையில் இருக்கும் பல நோயாளிகளின் சீழை தானே சுத்தம் செய்து மருத்துவம் செய்து பராமரித்தார். அதனை கண்ட பலரும் சீ என சொல்லியதும் உண்டு. பதிலுக்கு சீ என சொல்லி ஒதுங்கினால் காயம் குணமாகாது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது மட்டுமே தீர்வு என்பதையே பதிலாக கூறுவார். தினமும் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு தனது குழுவினருடன் வீதி வீதியாக யாசகம் கேட்டுச் செல்வார். அப்படி ஒருமுறை சென்றபோது ஒரு கடைக்காரரிடம் உதவி கேட்டார். அவர் தெரசாவை கண்டும் காணாமலும் இருந்தார். தெரசா மீண்டும் கை நீட்டி உதவி கேட்டார். கோபமுற்ற கடைக்காரர் மென்று கொண்டிருந்த வெற்றிலை பாக்கினை தெரசாவின் கையில் துப்பினார். சற்றும் பொறுமையை இழக்காத தெரசா, இது நீங்கள் எனக்கு கொடுத்தது, பசியில் வாடும் குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என கூறியதும் அந்த கடைக்காரர் குறுகி போய் தன்னால் இயன்ற பண உதவி செய்தார். இப்படி ஒவ்வொரு நாளும் பல வழிகளில் அவமானங்களையும் சங்கடங்களையும் சந்தித்துக் கொண்டுதான் சேவையாற்றி வந்தார். ஆனால் அவரது ஒரே நோக்கம், இவ்வுலகில் ஏழைகளாகவும் நோயாளிகளாகவும் துன்பங்களை சந்திப்போர் லட்சக்கணக்கில் இருக்கின்றனர், அவர்களில் என்னால் இயன்றவர்களுக்கு உதவி செய்யவே கடவுள் என்னை படைத்திருக்கிறார் என கூறிக்கொண்டு தொடர்ந்து சேவையாற்றி வந்தார். தெரசா உலகம் முழுக்க பலராலும் சிறந்த சேவகர் என பாராட்டப்பட்டாலும் விமர்சன கணைகளையும் சுமக்காமல் இல்லை. கருக்கலைப்பிற்கான எதிர்ப்பு கொல்கத்தா நகரின் புகழையும் குலைத்துவிட்டார் என ஏராளமான விமர்சனங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டார். இது போதாத குறையாக இவரின் மருத்துவ சேவையின் தரம் மற்றும் நன்கொடையாக வரும் பணத்தை செலவு செய்யும் விதம் பற்றி ஊடகங்களும் பல விமர்சனங்களை தெரசாவின் மீது சுமத்தினார்கள். இவற்றையெல்லாம் தகுந்த முறையில் எதிர்கொண்டு நேர்மையான முறையிலும் அகிம்சை முறையிலும் தன் சேவை பணியை செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இவரது வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் ஆவணப்படம் வெளிவந்த பிறகு உலகம் முழுக்க பிரபலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரை ரோம் நகரில் சந்தித்த போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பலமுறை இருதய கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்தார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பிறர் அன்பின் பணியாளர் சபையின் தலைமை பொறுப்பிலிருந்து விலக முன்வந்தார். ஆனாலும் அந்த அமைப்பின் மற்ற அருட்சகோதரிகள் இவரை தலைமை பொறுப்பில் இருக்க வற்புறுத்தினர். ஆனால் கால்முறிவு, மலேரியா, இருதய கோளாறு என இவரது உடல்நிலை மோசமாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகினார். நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கும் மேலாக ஏழை எளியோர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆதரவற்றோர் என பலதரப்பட்ட மனிதர்களுக்கும் சேவை புரிந்து வந்த தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி மரணமடைந்தார்.
தெரசாவை இந்தியர்கள் மட்டுமின்றி பல வெளிநாட்டவர்களும் அன்னை தெரசாவாக அழைத்தனர். அவரது சேவையை போற்றினர். அன்னை தெரசா மரணமடைந்த போது உலகின் பலதரப்பட்ட மக்கள் கண்ணீர் சிந்தினர். குறிப்பாக அவர் மரணமடைந்த போது அவரது பிறர் அன்பின் பணியாளர் சபை நூற்றி இருபத்தி மூன்று நாடுகளில் அறுநூத்தி பத்து சேவை மையங்களை இயக்கி வந்ததுடன் நாலாயிரத்திற்கும் அதிகமான அருட் சகோதரிகளையும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து கொண்டும் இருந்தது.